பொதுக் காலம் பதினெட்டாம் ஞாயிறு. பாகப்பிரிவினையும் பாசப்பிரிவினையும். அன்பார்ந்தவர்களே, இன்று இந்த இரண்டு பிரிவினைகளை பற்றித்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நற்செய்தியில் நமக்கு எடுத்து கூறுகின்றார். ஒருவர் இயேசுவிடம் வந்து, போதகரே, என் சகோதரன் சொத்தை என்னோடு பங்கிட்டுக் கொள்ளுமாறு சொல்லும் என்று ஆண்டவரிடம் ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றார். அதற்கு இயேசு அந்த பாகப்பிரிவினையை ஏற்படுத்தி தந்தாரா இல்லையா என்பது கேள்வி. நிச்சயமாக நற்செய்தியே நமக்கு விடை சொல்கின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பாகப்பிரிவினையை நடத்தவே இல்லை. ஏன் நடத்தவில்லை? அதற்கான காரணம் இரண்டு உண்டு. ஒன்று, பாகப்பிரிவினை ஏற்படும் பொழுது அல்லது பாகத்தை நாம் பிரிப்பதற்கு ஏற்பாடு செய்யும் பொழுது முதலிடம் பெறுவது எது தெரியுமா? மனிதனுக்கென்று படைக்கப்பட்ட உயிரற்றவைகள் தான் முதலிடம் பெறுகின்றன. மனிதன் இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்படுகின்றான். ஆகவே இயேசு பாகப்பிரிவினுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. இரண்டாவது காரணம், பாகப்பிரிவினையில் பாசம் அல்லது அன்பு அற்றுப்போய் விடுகிறது. அதுதான் மிகப்பெரிய விளைவாக ஏற்படுகிறது. இந்த இரண்டு காரணத்தால் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னை பாகம் பிரிப்பதற்கு நடுவராக ஏற்படுத்தியது யார், நீ ஏன் என்னை அணுகி வந்து இப்படி கேட்கின்றாய் என்ற ஒரு கேள்வி கேட்கின்றார். ஆக இயேசு கிறிஸ்து பாக பிரிவினைக்கு சாதகமாகவே இல்லை என்பது நமக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலம் தெளிவாகிறது அல்லவா? இதை எடுத்துக்கொண்டு நாம் ஆழ்ந்து விவிலியத்திற்குள் சென்று பாக பிரிவினையை பற்றியும் பாச பிரிவினையை பற்றியும் நாம் இன்று தியானிக்கப் போகின்றோம். முதலாவது தலைப்பு, பாகத்திற்காக பாசத்தை பிரித்தோர் யார், அதனுடைய விளைவு என்ன என்பதை தியானிக்கப் போகின்றோம். நல்ல முதல் உதாரணம் தொடக்க நூல் புத்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபதாவது வசனம். அங்கு சென்று பார்த்தோம் என்றால் யோசேப்பும் அவரது மற்ற பதினோரு சகோதரர்களும் நமக்கு தென்படுகின்றார்கள். அங்கு என்ன நடக்கின்றது? அந்த பதினோரு பேரும் சேர்ந்து யோசேப்பு என்ற பாசத்திற்கு கட்டுப்பட்ட இளைஞனை, சகோதரனை இருபது வெள்ளிக்காசுகளுக்கு எகிப்தியரிடம் விற்கின்றார்கள் என்பதை, இஸ்மாயிலிடம் விற்கின்றார்கள் என்பதை காண்கின்றோம். இந்த இடத்தில் எது மேலோங்கி நிற்கின்றது? அவர்களுக்கு மனிதனுக்கென்று கடவுள் படைத்த காசு, பணம் மேலோங்கி நிற்கின்றது, உயிரற்ற பொருள் மேலோங்கி நிற்கின்றது. ஆனால் அவர்களது சகோதரனின் அன்பு, யோசேப்பின் அன்பு மேலோங்கி நின்றதா என்று கேட்டால் அங்கு இல்லை. ஆகவே இந்த பதினோரு பேரும் பாகத்திற்காக யோசேப்பின் பாசத்தை விற்று விட்டார்கள், பிரித்து விட்டார்கள் என்பது நமக்கு தெள்ள தெளிவாகிறது. இரண்டாவது உதாரணத்தை நாம் பார்க்கின்றோம் என்றால், மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அங்கு என்ன நடக்கின்றது? யூதாஸ் மற்ற தலைவர்களிடம் சென்று, தலைமை குருக்களிடம், மூப்பர்களிடம் சென்று, நான் இயேசுவை காட்டிக் கொடுத்தால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்கின்றான். அவர்கள் முப்பது வெள்ளி காசுகளை எடுத்து எண்ணி அவனிடம் கொடுக்கின்றார்கள். அந்த இடத்தில் யூதாசுக்கு எது பெரிதாக தென்பட்டது? அந்த முப்பது வெள்ளிக்காசுகள், உயிரற்ற அந்த முப்பது வெள்ளிக்காசுகள் தான் தென்பட்டது. ஆனால் உயிரோடு இருக்கக்கூடிய கடவுளின் பாசம் தென்பட்டதா என்று கேட்டால் அது தென்படவே இல்லை. ஆகவே அவன் உயிரற்ற பாகத்திற்காக கடவுளின் பாசத்தையே பிரிப்பதற்கு தயாரானான் என்பது தெளிவாகிறது அல்லவா? இந்த காரணத்தால் தான் பாகம் என்று பிரிவினைக்கு வரும் பொழுது பாசம் அற்று போகும் என்பது விவிலியத்தில் காண கிடைக்கின்ற ஏராளமான உதாரணங்கள் உள்ளன. அதில் இரண்டு உதாரணங்களைத்தான் நாம் பார்த்தோம். இரண்டிலுமே பாகத்திற்காக பாசம் காட்டியவர்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்பது தெளிவாகிறது. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து பாகம் பிரிப்பதற்கு ஒத்துக்கொள்ளவே இல்லை என்பது நமக்கு தெளிவு. இரண்டாவது தலைப்பிற்கு செல்வோம். பாசத்திற்காக பாகம் பிரித்தோர். இது அப்படியே சற்று வித்தியாசமாக வேறுபட்டதாக தலைகீழாக இருக்கக்கூடிய ஒரு உண்மை. பாகத்திற்காக பாசத்தை பிரித்தோரை பார்த்தோம். ஆனால் இங்கு என்ன நடக்கிறது? பாசத்திற்காகவே பாகத்தை பிரித்தோர்கள் யார்? முதலாவது அதிகாரம், முதலாவது உதாரணம் தொடக்க நூல் புத்தகம் பதிமூன்றாவது அதிகாரத்திற்கு செல்வோம். அங்கு சகோதரர்களான ஆபிரகாமும் லோத்தும் நமக்கு காட்டப்படுகின்றார்கள். இவர்களது மந்தை, இருவரது மந்தையும் பலுகி பெருகுகின்றது. அங்கு என்ன நடந்தது? இவரது வேலைக்காரரும் ஆபிரகாமின் வேலைக்காரர்களும் ஒருவரை ஒரு சண்டையிட்டுக் கொண்டார்கள். அப்பொழுது ஆபிரகாம் ஒரு தெளிவான முடிவெடுக்கின்றார். தன் சகோதரன் லோத்தை அழைத்து தன் சகோதரன் லோத்தை அழைத்து, இதோ நாம் இருவரும் கடவுளது கிருபையால் பலுகி பெருகிவிட்டோம், நம் இருவருக்கு இடையே பிரிவினை ஏற்படக்கூடாது, ஆகவே நம் பாசத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நீ எந்த பக்கம் தேடுகின்றாயோ அந்த பக்கத்தை நான் உனக்கு கொடுத்து விடுகின்றேன், நீ என்னிடமிருந்து பிரிந்து செல் என்று பாசம் பிரியக்கூடாது என்பதற்காக பாகத்தை பிரித்து அனுப்புகின்றார். அவரும் சென்று விடுகின்றார். பாசம் பிரியக்கூடாது என்பதற்காக பாகத்தை பிரித்தோர் அத்தோடு பிரிந்தே போய்விட்டார்களா, ஒரே அடியாய் பிரிந்து விட்டார்களா என்று கேட்டால் இல்லை. என்ன நடந்தது? அவர், அதாவது லோத்து, தன் தன் கால் போன போக்கில் சென்று விட்டார். அவர் வேறு ஒரு குழுவிடம் மாட்டிக்கொண்டார். அவரை மீட்பதற்காக ஆபிரகாம் படையெடுத்து சென்று தன் சகோதரன் லோத்தை மீட்டுக் கொண்டு வந்தார் என்பதை பார்க்கின்றோம். அப்படி என்றால் பாகத்திற்காக அந்த பாசத்தை அவர்கள் பிரிக்கவே இல்லை, பாசத்திற்காகத்தான் பாகத்தை பிரித்தார்கள் என்பது தெளிவாகிறது அல்லவா? அத்தோடு நின்றார்களா என்றால் இல்லை. அவர் எங்கு சென்று, லோத்து எங்கு சென்று குடியேறுகின்றார்? சோதோம் கொமோரா பட்டணம் பற்றி பாகம் பகுதிக்கு சென்று குடியேறுகின்றார். அந்த நகரத்தை கடவுள் அழிக்க முனைந்த பொழுது ஆபிரகாம் எந்த அளவுக்கு கெஞ்சி கேட்கின்றார் என்பதைத்தான் நாம் தொடக்க நூல் புத்தகத்தில் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் எல்லாம் பார்க்கின்றோம். பல முறை ஆண்டவரிடம் கெஞ்சி கேட்டு அந்த நகரத்தை நீங்கள் அழிப்பீர்களா என்று கேட்கின்றார். எதற்காக? அங்குதான் அவரது பாசத்திற்கு இனிய சகோதரன் லோத்து இருந்தார் என்பதை ஆபிரகாம் அறிவார். ஆகவே பாசத்திற்காகத்தான் பாகத்தை பிரித்து அனுப்பினாரே ஒழிய பாசத்தை ஆபிரகாமும் லோத்தும் பிரிக்கவே இல்லை என்பதை இங்கு நாம் தெளிவாக உணர்ந்து கொள்கின்றோம். இரண்டாவது ஒரு உதாரணத்தை பாருங்கள். தொடக்க நூல் புத்தகம் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரத்திற்கு செல்வோம். அங்கு யாக்கோப்பும் லாபானும் இருக்கின்றார்கள். யாக்கோப்பின் மாமனார் லாபான். யாக்கோப்பு பாசத்திற்கு கட்டுப்பட்டு தன் மாமனாரிடம் வேலை செய்கின்றார். தொடக்க காலத்தில் பாசத்தை மட்டுமே லாபான் பார்த்தார். அதனால் தான் முன்பு இதற்கு முன்பு இருக்கக்கூடிய அதிகாரத்தில் ஒரு இடத்தில் சொல்கின்றார், இதோ நீர் என் உறவினன் தான், இல்லை என்று சொல்லவில்லை, அதற்காக வேண்டி நீ என்னிடம் இலவசமாக வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நீ வேலை செய்வதற்குரிய கூலியை நான் கொடுத்து விடுகின்றேன் என்று சொல்கின்றார். அதற்கு பிற்பாடு அவருக்கு பாசம் லாபானுக்கு இருந்ததா என்றால் இல்லை. அவர் பாகத்தை பற்றி தான் யோசித்துக் கொண்டே இருந்தார். இப்படி யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் தான் முப்பது முப்பத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் யாக்கோப்பு பாகத்தை பிரிக்கின்றார். எதற்காக? பாசம் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக. அவர் என்ன செய்கின்றார்? லாபானின் இரண்டு மகள்களையும் கட்டிக்கொள்கின்றார். லாபானின் மந்தையையும் மேய்த்து அதனை பழுக பெருகச் செய்து விட்டார். இப்பொழுது இதற்கு மேலும் இருந்தால் பாசம் இல்லாமல் போய்விடும், ஆகவே பாகத்தை பிரித்துவிட்டு நான் தனியாக செல்கின்றேன் என்று சொல்லி தன் மாமனாரிடம் கேட்டு பாகத்தை பிரித்துக் கொண்டு தன் சொந்த நாட்டிற்கு செல்வதை நாம் பார்க்கின்றோம். இதனால் பாசம் விட்டு போகாமல் இருந்தது என்பதும் உண்மை. அன்பார்ந்தவர்களே, இந்த இரண்டு உதாரணத்திலும் நாம் பார்க்கின்றோம், பாசத்திற்காகத்தான் இந்த இருவரும், ஆபிரகாமும் சரி யாக்கோப்பும் சரி, பாகத்தை பிரித்தார்களே ஒழிய பாகத்திற்காக பாசத்தை பிரிக்கவே இல்லை. ஆகவேதான் இந்த இருவருமே திருச்சபையின் வரலாற்றிலும் சரி பைபிளின் வரலாற்றிலும் சரி மிக முக்கியமான நபர்களாக, கடவுளால் போற்றப்படக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது அல்லவா?
அடுத்த தலைப்பிற்கு செல்வோம். பாசத்திற்காக இன்னொரு பாசத்தை பிரிந்து வந்தவர்கள். இது சற்று வித்தியாசமாகத்தான் இருக்கின்றது. ஒரு பாசம் வேண்டும் என்பதற்காக இன்னொரு பாசத்தை பாகம் பிரித்து வந்தவர்களை நாம் கண்டிருக்கின்றோமா? காணத்தான் போகின்றோம். அது யார் தெரியுமா? நம் ஆண்டவராகிய நம் தேவனா இயேசு கிறிஸ்து தான் அவர். அவரை பாருங்கள், விண்ணகத்தில் தந்தையாகிய இறைவனோடும் பரிசுத்தாவியாகிய இறைவனோடும் அவர் எவ்வளவு மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கின்றார். அந்த பாசத்திற்கு எல்லையே இல்லை. அந்த பாசத்தை யாராலும் அனுபவிக்கவே முடியாது. ஆனால் எந்த பாசம் பெரிது என்று நினைத்தார்? பாவிகளாகிய நமது பாசம், நம்மீது வைத்த பாசம் பெரிது என்று நினைத்தார். அதனால் தான் இந்த பாசத்திற்காக, பாவியின் பாசத்திற்காக பரிசுத்தரின் பாசத்தை, தன் தந்தையாகிய இறைவனின் பரிசுத்தரின் பாசத்தை விட்டு பிரிந்து இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்தார். இந்த பாசத்தையும் அவர் விட்டு கொடுக்கவில்லை, அந்த பாசத்தையும் விட்டு கொடுக்கவில்லை. இந்த பாசத்திற்காக, பாவியின் பாசத்திற்காக உயிரையே விட்டு பிரிந்தார் என்பதுதான் நமக்கு தெரிந்தது, நமக்கு விசுவசிக்கக்கூடிய ஒரு செய்தி அல்லவா? அன்பார்ந்தவர்களே, அப்படி என்றால் எந்த அளவிற்கு இயேசு கிறிஸ்துவின் பாசம் பெரிதாக இருந்தது. இந்த பாசம் பிரிய வேண்டும், பிரிய வேண்டாம் என்பதற்காக, பாவியின் பாசம் பிரிய வேண்டாம் என்பதற்காக அவர் பரிசுத்தரின் பாசத்தையே பிரிந்து வர நேர்ந்தது என்பது உண்மை அல்லவா? அப்படி என்றால் பாசம் பெரிது, பாசத்தை பிரிக்கவே கூடாது என்பதை இயேசு இந்த இடத்தில் சுட்டிக்காட்டுகின்றார். இரண்டாவது உதாரணம், பனிரெண்டு திருத்தூதர்கள். அவர்கள் என்ன செய்தார்கள் பாருங்கள். எனக்காக தன் குடும்பத்தையோ மனைவியையோ பிள்ளைகளையோ தாய் தந்தையோ ஏன் நிலப்பலன்களையோ விட்டு விட்டு வர வேண்டும் என்று இயேசு சொன்னார். இந்த பனிரெண்டு திருத்தூதர்களும் என்ன செய்தார்கள்? எல்லாவற்றையும் விட்டு விட்டு அல்லவா, தங்கள் பாசத்தை, சொந்த பாசத்தை பிரித்து விட்டு கடவுளின் பாசம் பெரிது என்று அவர்கள் வந்து நின்றார்கள். இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? கடவுளின் பாசத்தை பிரிந்து பாவியின் பாசம் பெரிது என்று வந்தார். இந்த பனிரெண்டு திருத்தூதர்கள் என்ன செய்தார்கள்? கடவுளின் பாசம் பெரிது, எங்கள் வீட்டு பாசம் பெரிதல்ல என்று சொல்லி பிரிந்து வந்தார்கள். ஒரு பாசத்திற்காக இன்னொரு பாசத்தை பிரிந்து வந்தார்கள். பேதுரு கூட கேட்டார் அல்லவா, இதோ உமக்காக எல்லாவற்றையும் நாங்கள் விட்டு விட்டு வந்திருக்கிறோமே, பிரிந்து வந்திருக்கிறோமே என்று கேட்டார் அல்லவா? இந்த இரண்டு பேருமே, இயேசு கிறிஸ்துவாகட்டும் இந்த பனிரெண்டு திருத்தூதர்களாகட்டும், ஒரு பாசத்திற்காக இன்னொரு பாசத்தை பிரிந்து வந்தார்கள். ஆக இந்த மூன்றையும் நாம் எடுத்து ஒப்பிட்டு பார்ப்போமே, இறுதியில் என்ன முடிவுக்கு வரலாம் என்று கேட்டால், ஒன்று, பாசம் மட்டுமே இந்த உலகத்தில் வெல்லும். பாக பிரிவினை வெல்லவே வெல்லாது, அது தோற்று போகும். முதல் இரண்டு உதாரணங்கள் நமக்கு பாடமாக அமைகின்றது. அதாவது பனிர இருபது வெள்ளிக்காசுகளுக்கும் முப்பது வெள்ளிக்காசுகளுக்கும் காட்டி கொடுத்த நபர்கள், விற்ற நபர்கள், அத்தோடு அவர்கள் பாசத்தை இழந்தார்கள். ஆனால் யார் யாரெல்லாம் பாசத்திற்காக பாகத்தை பிரித்தார்களோ, ஒரு பாசத்திற்காக இன்னொரு பாசத்தை தேடிச் சென்றார்களோ அவர்கள் வென்றார்கள். திருச்சபையின் வரலாற்றிலும் இடம்பெற்றிருக்கிறார்கள், கடவுளின் விண்ணுலகத்திலும் இடம்பெற்றிருக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. உணர்ந்து பார்த்தவர்களாய் பாக பிரிவினைக்கு முன்னுரிமை முன்னுரிமை கொடுக்க வேண்டாம், பாச பிரிவினைக்கும் முன்னுரிமை கொடுக்க வேண்டாம். பாசத்திற்காக இன்னொரு பாசத்தை பிரிந்து பாசத்தை பெருக்குவதற்கு முயற்சி செய்வோம்.